காரியங்களை என்னுடைய நினைவில தேவன் எனக்கு வைத்திருக்கிறார் வைத்திருந்தார். அதை குறித்து நான் சிந்தித்தேன், அதை குறித்து யோசித்தேன். அந்த காரியங்களில் சில முக்கியமான காரியங்கள் இருக்கிறது. நம்ம யாராவது நூற்றி இருபத்தி ஒன்றாவது சங்கீதம் ஒன்றாவது வசனம் இரண்டாவது வசனத்தை வாசிக்கும்படி
ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும்.
போதும். இந்த ஒத்தாசை என்றால் உதவி. நமக்கு ஒரு உதவி தேவைப்பட்டுச்சுன்னா, உங்களுக்கு யாருக்காவது ஒரு உதவி தேவைப்பட்டுச்சுன்னா, நீங்க பெரும்பாலும் நம்முடைய சுபாவம் என்ன அப்படின்னா, நம்மளை காட்டிலும் யாரு நல்ல வசதியா இருக்காங்களோ, அல்லது நமக்கு மிக நெருக்கமானவங்க யார் இருக்கிறாங்களோ, அல்லது நம்ம நேசிக்கிறவங்க யார் இருக்கிறாங்களோ, அவங்ககிட்ட இடத்துல போய் நம்ம அந்த உதவியை கேட்போம். எனக்கு கொஞ்சம் உதவி செய்வீங்களா, இந்த என்னுடைய காரியங்களுக்கு நீங்க இந்த காரியத்தை நீங்க செய்வீங்களா? ஒரு பண உதவியா இருந்தா கூட நீங்க எனக்கு அதை தந்தீங்கன்னா நான் அத்தனை நாளுக்குள்ள நான் உங்களுக்கு திரும்பி தருகிறேன். இப்படி பல உதவிகள் நாங்கள் நேரடியா நம்ம மனுஷனிடத்துல போய் கேட்போம். இது மனுஷனுடைய இயல்பு, நம்ம எல்லாம் செய்கிற காரியங்கள். சில நேரங்களில சில நேரங்களில அப்படின்னு இல்லை, பெரும்பாலான நேரங்களில நீங்க அந்த எதிர்பார்க்கிற அந்த உதவி உங்களுக்கு நிறைவாய் வந்து சேராது. ஒருவேளை அவங்க தந்தாலும், ஒருவேளை உங்களுக்கு உதவி செய்தாலும், நீங்க கொடுக்க தாமதப்படும் போதோ அல்லது சில சூழ்நிலைகள் டக்குன்னு பாதகமாக மாறும் போதோ உங்களோட உறவுகளெல்லாம் துண்டிக்கப்பட்டு நீங்க பயங்கரமான எதிரிகளாய் ஒருவருக்கு ஒருவர் மாறிவிடுவீர்கள், சத்துருவாய் மாறிடுவீர்கள். மித்திருக்களாய் இருந்த நீங்கள் கொடிய சத்துருக்களாய் மாறிவிடுகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா நீங்க திருப்பி கொடுக்கிறது, எந்த ஒரு எந்த ஒரு உதவி நீங்க கேட்டாலும் நீங்க என்ன சொல்றீங்க, நான் திருப்பி கொடுத்துறதே, இப்ப என்னுடைய சூழ்நிலை சரி கிடையாது.
இதை நம்ம எல்லாருமே செய்கிற ஒரு காரியம். ஆனா நீங்க ஒண்ணும் திருப்பியே கொடுக்க வேண்டாம், நீங்க எதுவும் அவருக்கு திருப்பி தர வேண்டாம். ஒரு தேவன் இருக்கிறார், எல்லா ஒத்தாசையும் எல்லா உதவிகளையும் செய்கிறதுக்கு ஒரு ஜீவனோட தேவன் இருக்கிறார் என்று பல நேரங்களில் நம்ம மறந்து போறோம். ஏன்னா நம்ம மைண்ட் அதை அங்கீகரிக்கிறதுக்கு ஆயத்தமா இல்லை. ஏன்னா நம்ம மனுஷனை பார்த்தே வாழ்ந்து பழகிட்டோம், மனுஷனுடைய உதவியை பார்த்தே வாழ்ந்துட்டோம், மனுஷனை சந்தோஷப்படுத்தியே நம்ம வாழ்ந்துட்டோம். தேவனை சந்தோஷப்படுத்தி நம்ம வாழல, தேவன் தேவனுடைய விருப்பம் படி நம்ம வாழல. அதனாலதான் நம்ம பெரும்பாலும் நிறைய பேர் முகஸ்துதி சொல்லியே தங்களுடைய வாழ்க்கைகளை கடத்தி கொண்டு போவார்கள். நீங்க நல்லவர்கள், உங்க நல்லவர்களா இருக்க மாட்டாங்க, உங்களை உங்க நீங்க பெரியவர்கள், நீங்கள் அப்படி இப்படி இருந்தா இல்லாததெல்லாம் சொல்லி அவங்களுடைய காரியங்களை சாதிக்கிறதுக்கு பல காரியங்களை திட்டமிட்டிருப்பார். ஆகவே ஒரு தேவ பக்தி உள்ள ஒரு பிள்ளை, ஒரு ரட்சிக்கப்பட்ட ஒரு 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 சகோதரி, ஒரு சகோதரன், ரட்சிக்கப்பட்ட ஒரு குடும்பம், நீங்கள் முதலாவது நீங்கள் முதலாவது நீங்கள் ரட்சிக்கப்பட்டு விட்டீர்களா? நீங்கள் தேவனுடைய குடும்பத்தின் அங்கத்தினர்களா? தேவனுடைய மகளா, தேவனுடைய மகனா என்று நீங்கள் முதல் முதலாக நீங்க அதை அறியணும். அது வரைக்கும் நீங்க மனுஷ முகத்தை பார்த்து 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 நீங்க ரொம்ப பாதிக்கப்படுவீங்க. உங்களை உங்களை நம்பி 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 நீங்க நீங்க மன உளைச்சலுக்குள்ளாவீங்க. வேதம் சொல்லுகிறது, தேவ மனிதர் சொல்லுகிறார், தேவனை நம்பின ஒரு மனிதர் சொல்லுகிறார், தேவன் மேல நம்பிக்கை இருந்த ஒரு மனுஷன் சொல்லுகிறான், எனக்கு ஒத்தாசை, எனக்கு உதவி வரும் பர்வதத்துக்கு நேராய் என் கண்களை ஏறெடுக்கிறேன். இந்த உதவி எங்கிருந்து வரும் அப்படி என்றால், சின்ன வார்த்தை எங்க எழுதல, ஒரு பெரிய வார்த்தை எழுதப்பட்டிருக்கிறது. இந்த ஒத்தாசை வானத்தையும் பூமியையும் படைத்த தேவனிடத்திலிருந்து வரும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இந்த உதவி எங்கிருந்து வருகிறது? ஒரு மனுஷன் இடத்துல இருந்து இல்ல, ஒரு சின்ன முதலாளி இடத்துல இருந்து இல்ல, ஒரு சின்ன ஒரு கடையில இருந்து இல்ல, சின்ன நீங்க வேலை பார்க்கிற ஒரு சின்ன ஸ்தாபனத்துல இருந்து இல்ல. இந்த வானத்தையும் பூமியையும் உருவாக்கினவர் இடத்திலிருந்து உங்களுக்கு உதவி வரும்.
அல்லேலூயா. என்ன உதவி? நான் அதை குறித்து யோசித்தேன். எல்லாம் எல்லாம் எழுதி விட முடியாது, எல்லாம் உங்களுக்கு ஒரே நாளில பிரசங்கித்து விட முடியாது. இந்த பர்வதம், இந்த அந்த அந்த பர்வதம் ஒரு மலை, அதுக்கு நீங்க இந்த ஹீப்ரு அல்லது இங்கிலீஷ்ல நீங்க பார்த்தீங்கன்னா பிளேஸ் ஆஃப் டிவைன் என்கவுண்டர், ஒரு பரிசுத்தமான தெய்வீக தன்மை, கொஞ்சம் கூட மாம்சம் கலக்கப்படாத ஒரு தெய்வீக நிறைந்த இடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை. ரெண்டாவது ஒரு வார்த்தை, சைட் ஆஃப் வர்ஷிப். நாம் ஆராதனை செய்கிற இடத்திலிருந்து, நான் ஆராதனை செய்கிற தேவனிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. எங்க இருந்து ஒத்தாசை வரும்? இந்த இந்த டிவைன் தெய்வீக தன்மை நிறைந்த இடத்திலிருந்து, அல்லது நான் ஆராதிக்கிற அந்த இடத்திலிருந்து, நான் ஆராதனை செய்கிற தேவனிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். நீங்கள் நான் இன்னைக்கு நமக்கு ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னா யாராவது நமக்கு நன்மை செய்து மாட்டாங்களான்னு அப்படின்னு நம்ம போறோம். நீங்க பண்ணுகிறது நான் பண்ணுகிறது முற்றிலும் வேதத்துக்கு புறம்பான காரியம். என்ன அவங்க விசாரிக்கல, என் கஷ்டத்துல எனக்கு அவங்க உதவி செய்யல. நம்ம யாரை நம்பி ஆலயத்துக்கு வாரோம்? அந்த சகோதரியை நம்பி, இந்த சகோதரனை நம்பி, இவங்களெல்லாம் இங்க வந்தா உங்களுக்கு பழக்கம், புரியுதா? இவங்க உங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று ஏதாவது சட்டங்கள் இருக்கிறதா? உங்களை உங்களை வந்து இவங்க வந்து விசாரிக்கணும் அப்படின்னு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா? என்னை யாரு கண்டுக்கிடல. நீங்க யார் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று தேவாலயத்துக்கு வருகிறீர்கள்? யார் உங்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று தேவாலயத்துக்கு வருகிறீர்கள்? யார் உங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று தேவாலயத்துக்கு வருகிறீர்கள்? முதல்ல அந்த கான்செப்ட்ல, அந்த காரியத்துல உங்க மைண்ட் தெளிவாகணும்.
நீங்க தேவாலயத்துக்கு வருகிறது முழுக்க முழுக்க தேவனிடத்திற்கு உதவி தேடி வரணும். இதுதான் நீங்க ரட்சிக்கப்பட்டதோட அடையாளம். நான் தேவாலயத்துக்கு எதுக்கு போறேன்? என் தேவனை ஆராதனை செய்ய. நான் தேவாலயத்துக்கு நான் எதுக்கு போறேன்? என்னை படைத்த தேவனை பார்க்க. நான் தேவாலயத்துக்கு எதுக்கு போறேன்? எனக்கு எல்லா வழிகளிலும் உதவி செய்கிற தேவனிடத்துல உதவி கேட்க. இந்த மனநிலை சபைக்கு வராத காலம் வரைக்கும் உங்களோட வாழ்க்கையில நீங்கள் புலம்பிக் கொண்டேதான் இருப்பீர்கள். அவர்கள் எனக்கு விசாரிக்கல, அவங்க உதவி செய்யல, இவங்க உதவி செய்யல. சபையில செல்வந்தர்கள் இருப்பார்கள். அவங்க ரட்சிக்கப்பட்ட வந்த பிறகு ஐஸ்வர்யவான்களா மாறி இருப்பார்கள், அல்லது அதுக்கு முன்னாலே அவங்க ஐஸ்வர்யவான்களா இருப்பாங்க. அவங்கெல்லாம் உங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று எந்த கட்டாயமும் கிடையாது. நீங்க வாழ்ந்த சூழ்நிலை வேற, அவங்க வாழ்ந்த சூழ்நிலை வேற. இங்க வந்துதான் நம்ம சகோதரர்கள், தேவனுடைய பிள்ளைகள், தேவனுடைய குடும்பம். இதுல நீங்க யாரு யாரையும் கட்டாயப்படுத்தி எந்த உதவி நீங்க கேட்க முடியாது. அது தேவ ஆவியில் அவர்கள் ஏவப்பட்டால் அவர்களும் வானத்தையும் பூமியை படைத்த தேவன் உதவி செய்ய மாட்டா உதவி செய்ய மாட்டாங்க. இருக்கிறதுல கொஞ்சம் அதை அவங்க மனசு வைக்கணும். தேவ ஆவியானவர் அவங்ககிட்ட பேசணும். அது எதிர்பார்ப்பு உள்ளதா அல்லது எதிர்பார்ப்பு இல்லாம செய்கிறாங்களா தெரியாது. நீங்க ஒரு திருமணம் நடத்துறீங்க உங்க வீட்டுல, எதிர்பார்ப்பு இருக்கு தானே, மொய் வரும். இந்த மொய்யை நம்பியே கடையில கடன் வாங்குறது. திருமணம் முடிஞ்ச பிறகு நான் வந்து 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 கொடுத்துருந்தேன் ஐயா, என்ன பெரிய எதிர்பார்ப்பு, அதுக்கு ஏற்ற மாதிரி வராம என்ன எல்லாரும் திட்டுறது, சக மக்களை திட்டுறது, என்ன திட்டுறது? பாஸ்ட் கொஞ்சம் அழுத்தி சொல்லியிருந்தா கொஞ்சம் பேர் வந்திருப்பாங்க. அவங்க அழுத்தி அழுத்தி சொல்ற நம்ம நோக்கமே அதுதான். ஒரு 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 ஃபங்க்ஷன் சில எல்லாரும் கிடையாது. நீங்க நல்ல மனம் உள்ளவங்க இருக்கிறீங்க, எந்த எதிர்பார்ப்பு இல்லாதவங்க எனக்கு நல்ல பேர் நிறைய பேர் தெரியும். ஒருவேளை உங்களோட மனம் அந்த எதிர்பார்ப்பு இருக்குமே ஆனா வந்து நீங்க நஷ்டம் அடைகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. அவங்க வருவாங்க, இவங்க வருவாங்க, நான் அவங்க சொல்லியிருக்கேன், இவங்களை சொல்லியிருக்கேன், அந்த ஊர்ல சொல்லியிருக்கேன், இந்த ஊர்ல சொல்லியிருக்கேன், அந்த ஊர்ல இருந்து வருவாங்க, உசிலம்பட்டியில இருந்து வருவாங்க, சங்கரன் கோயில இருந்து வருவாங்க, மதுரையில இருந்து வருவாங்க, தென்காசியில இருந்து வருவாங்க. ஒருத்தர் வர மாட்டாங்க. அன்னைக்கு பார்த்து பெரிய மழை பெஞ்சு என்ன செய்வீங்க? எதிர்பார்க்காதீங்க. ஒருத்தர் இடத்துல எதிர்பார்க்க. உதவி வரும் கண்மலை நோக்கி பார்க்கின்றேன், வானமும் வையமும் படைத்தவரை நான் பார்க்கின்றேன் அப்படின்னு பாடு. பாடுனா போதாது, அவரே தேடணும்.